வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி செயலகத்திற்கு அண்மித்த வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் வெளியிடப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த சில தினங்களில் ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட 107 வாகனங்கள் தற்காலிகமாக காவல்துறையினரின் பாதுகாப்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி செயலகத்துக்குள் அதிக வாகனங்கள் நிறுத்த முடியாத காரணத்தினால் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே உள்ள வளாகத்திலேயே குறித்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் இந்த வாகனங்கள் காட்சிப்படுத்துவதற்காக வைக்கப்படவில்லை என ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதியினால் அரசியலமைப்பின் 41(1) பிரிவின் கீழ் நியமிக்கப்பட்ட தனிப்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அண்மை கால தீர்மானங்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தனது தேர்தலுக்கு பின்னரான எடுத்த தீர்மானங்களுக்கு நிகரானவை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்தா அழுத்தகமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவரும் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான 993 வாகனங்களை ஏனைய திணைக்களங்களுக்கு பகிர்ந்தளித்தார். மதிய உணவு இடைவேளைக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தையும் குறைத்து பால் தேநீருக்கு பதிலாக சாதாரண தேநீர் வழங்கி ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக சிறிய வீடொன்றில் தங்கியிருந்தார். மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் அவ்வாறான அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வது கடினம் என தெரிவித்த மஹிந்தானந்த அழுத்தகமாக கோட்டபாய ராஜபக்சவுக்கு இதுவே நேர்ந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்த சகலருடனும் இணைந்து பரந்த எதிர்க்கட்சி ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். எதிர்வரும் பொது தேர்தலை எதிர்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் புதிய கூட்டணி அமைக்கப்படும். ரணில் விக்ரமசிங்கா கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டார் என்றும் அவர் ஏற்கனவே அறிவித்துள்ளார் எனவும் மஹிந்தானந்த அழுத்தகமாக மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இம்முறை பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் வைத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய பொது கூட்டமைப்புடன் இணைந்து சங்கு சின்னத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கியது. இந்த நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் உள்ளடக்கியிருந்த கட்சிகள் அனைத்தும் எதிர்வரும் பொது தேர்தலிலும் அதே கூட்டணியாக போட்டியிடுவதற்கு தீர்மானித்து அண்மையில் அறிவித்தது. எவ்வாறாயினும் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுவதற்கு எமது கட்சி ஏகமனதாக தீர்மானித்திருப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது பகுதியில் கசிந்துள்ள 3 கேள்விகளுக்கு முழுமையான புள்ளிகள் வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நடத்தப்பட்ட பரீட்சை நிலையானதாக கொள்ளப்படும் எனவும் பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் வெளியிட்டு வந்த ஊழல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று sri lanka பொதுஜன பெரமுனை வலியுறுத்தியுள்ளது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது பாரிய எண்ணிக்கையிலான கோப்புகளை காண்பித்து அவை அனைத்தும் அரசாங்கத்தில் உள்ளவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஊழல்கள் குறித்த விவரங்கள் என்றும் தெரிவித்தது. இந்த கோப்புகள் உண்மையாக இருந்தால் தற்பொழுது அதிகாரம் பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி அந்த கோப்புகள் குறித்து விசாரணையை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராஜபக்சவினருக்கு எதிரான பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இலங்கையிலிருந்து 18 பில்லியன் டாலர்கள் உகண்டாவிற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவற்றுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் இப்போதும் முன்னரை போலவே ஊழல்கள் செய்ததாக கூறப்படும் நபர்கள் தொடர்பாக ஊடகங்கள் முன்னால் வந்து குற்றச்சாட்டுக்களை அடுக்குகின்றன. ஆட்சி அதிகாரம் தங்களிடம் இருக்கும் போது அவர்கள் இவ்வாறு குற்றச்சாட்டுக்களை மட்டுமே முன்வைத்து வருவது ஊடகங்களூடாக மக்கள் மத்தியில் பிரபல்யம் பெற்று எதிர்வரும் பொது தேர்தலில் அதனை பயன்படுத்திக் கொள்வதற்குத்தான். அவ்வாறு செய்வது நாட்டிற்கு இழைக்கப்படும் அநீதியாகும் என்று sri lanka பொதுஜன பெரமுனையின் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக குத்துவிளக்குக்கு பதிலாக சங்கு சின்னத்தில் களமிறங்க உள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்ட இளைஞர்களை இணையுமாறும் அவர் அழைப்பு விடுத்தார். அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதல் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தமிழ் உணர்வாளர்கள் அமைப்பினால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தலைமையில் இந்த கட்டணம் செலுத்தப்பட்டது. இம்முறை தமிழ் உணர்வாளர் அமைப்பின் சார்பாக சுயாட்சியாக களமிறங்க உள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் 3 தேர்தல் தொகுதிகளிலும் 8 பேரை களமிறக்க உள்ளதாகவும் தமிழ் உணர்வாளர் அமைப்பின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் தெரிவித்தார். அதேவேளை ஊழல்கள் மோசடிகளற்ற அரசியலை முன்னெடுப்பதற்காகவே தாம் களமிறங்கி உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதி தொடர்பில் தங்களது தரப்பிற்கு சிறந்த புரிந்துணர்வு இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தெல்லிப்பளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தொடர்பில் நல்ல புரிந்துணர்வு இருக்கிறது. எங்களுடைய மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் நாங்கள் அரசாங்கத்துடன் கலந்துரையாட உள்ளோம். எனினும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னரே இந்த கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆரம்ப காலகட்டங்களில் JVP-யாக ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. பின்னர் ஜனநாயக வழிக்கு திரும்பி தற்பொழுது ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. நாங்களும் ஆரம்ப காலங்களில் ஆயுதமேந்தி போராடி பின்னர் ஜனநாயக வழியை தேர்வு செய்தோம். அவர்களும் நாங்களும் இடதுசாரி பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்கள் என்ற அடிப்படையில் இரு தரப்புக்கும் இடையிலான நல்ல புரிந்துணர்வு இருக்கிறது என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெண்கள் 50% உள்வாங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசியம் சார்ந்து வடக்கு கிழக்கில் இயங்கும் அரசியல் கட்சிகளில் பெண்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது குறித்த பெண்கள் குழு இதனை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கு ஆசன ஒதுக்கீடு சரிசமமாக பகிரப்பட வேண்டும் எனவும் தற்பொழுது புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா பெண் பிரதமரை நியமித்து அரசியலில் பெண்களின் வகைபாவத்தை சமமாக பேணி வருகிறார். ஆண் அரசியல்வாதிகள் பெண்களுக்கு வாக்களியுங்கள் என்றும் படித்த ஆளுமை மிக்க தலைமைத்துவம் கொண்ட பெண்களை அரசியலில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற கருத்துக்களை வலியுறுத்துவதில்லை. எனவே நாடாளுமன்றத்தில் பெண்களின் அங்கத்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் இதற்காக கட்சிகள் ஒவ்வொன்றும் பெண் பிரதிநிதிகளை உள்வாங்க வேண்டும் என்றும் தமிழ் தேசியம் சார்ந்து வடக்கு கிழக்கில் இயங்கும் அரசியல் கட்சிகளின் பெண்கள் குழு கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
2023-24 ஆண்டுக்கான வருமான வரி செலுத்துவதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரிகளை செலுத்த தவறும் நபர்களுக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி சட்ட நியதிகளுக்கு அமைவாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களிடமிருந்து வரிகளை பெற்றுக் கொள்வதற்காக கடுமையான வரி சேகரிப்பு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஒருவர் வரியை செலுத்த தவறினாலோ அல்லது தாமதமாக செலுத்தியதற்காகவோ அபராத வட்டி விதிக்கப்படும் என்பதுடனும் அறவிடப்படும் அபராத தொகை அல்லது வட்டி தொகை குறைக்கப்பட மாட்டாது எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நிலுவையில் உள்ள அனைத்து இயல்பு நிலை வரிகளையும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WA Sepalika Chandrasekara கோரியுள்ளார். இன்று முதல் அமலாகும் வகையில் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை 21 ரூபாவால் குறைத்து 311 ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 283 ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அதன் புதிய விலை 319 ரூபாவாகவும், அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் விலை 377 ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு ஏற்ப லங்கா IOC நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிற்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான பரந்த ஒத்துழைப்பு குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் இரு நாடுகளினதும் கலாச்சார நட்புறவுக்கு மேலும் வலுச்சேர்க்கும் வழிமுறைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தமது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் காபோதா சாதாந்தர பரீட்சைக்கு தோற்றிய 57 மாணவர்கள் சித்தியடைந்து பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளதாக பாடசாலையின் அதிபர் கனகையா மதியழகன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேசிய பாடசாலையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கும் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இவ்வருடம் 107 மாணவர்கள் காபோதா சாதாந்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இதில் ஒரு மாணவர் 9A சித்தியையும், 3 மாணவர்கள் 8A B சித்தியையும், 2 மாணவர்கள் 8A B சித்தியையும் பெற்றதோடு ஏனைய 51 மாணவர்களும் உயர்தரத்திற்கு தகுதி பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளன.
யுத்தம் நிறைவடைந்து தசாப்த காலம் ஆகியும் குறித்த மாவட்டம் வறுமைக்கு உட்பட்ட மாவட்டமாக காணப்படுகின்ற போதிலும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாவட்டமாக திகழ்வது குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் தொடர்ச்சியாக பரந்துபட்ட நிலையில் வான் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ள தயாராக இருப்பதாக ஹிஸ்புல்லாவின் பிரதி தலைவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலினால் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா கொல்லப்பட்டதன் பின்னர் உயர் அதிகாரி ஒருவர் இதனை உறுதிப்படுத்தினார். திட்டமிட்டுள்ள தரைவழி தாக்குதல் நீண்ட நாட்களுக்கு இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் லெபனான் எல்லைக்கு அருகாமையில் துருப்பினர் வான், கடல் மற்றும் தரை தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த 2 வாரங்களில் மட்டும் 1000த்திற்கும் அதிகமானோர் லெபனானில் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை லெபனானில் சுகாதார அமைச்சினால் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் நேற்றைய இஸ்ரேலின் வான் தாக்குதலில் பலியானவர்களின் எண்ணிக்கை 45 அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாநிலத்தை தாக்கிய ஹெலன் புயல் காரணமாக மேலும் 90 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு அமைய மாநிலம் முழுவதிலும் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் முடங்கி உள்ளதாகவும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதனால் பல வீதிகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 173 ஆண்டுகளில் அமெரிக்காவை தாக்கிய மிக மோசமான சூறாவளியாக ஹெலன் புயல் பதிவாகியுள்ளது. கடந்த வியாழனன்று அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தை இந்த சூறாவளி தாக்கியதாகவும் குறித்த பகுதியில் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நசரல்லா உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த இயக்கத்தின் புதிய தலைவராக கசேம் சபிதீன் பதவியேற்றுள்ளார். சபிதீன் 32 ஆண்டுகள் ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த நசரல்லாவின் உறவினராவார். நசரல்லாவை போலவே இருக்கும் சபிதீன் ஹிஸ்புல்லா இயக்கத்தில் ஆரம்பம் முதலேயே இணைந்து செயல்பட்டு வந்துள்ளார். ஈரானில் தனது படிப்பினை நிறைவு செய்த அவர் 1990ஆம் ஆண்டு மீண்டும் லெபனானுக்கு அழைக்கப்பட்ட போது நசரல்லாவின் வாரிசாக நியமிக்கப்பட்டார். இதேவேளை ஹிஸ்புல்லா இயக்கத்தின் நிர்வாக சபையின் தலைவராகவும் சபதீன் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் எல்லையை தாண்டிய பயங்கரவாதம் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் தெரிவித்தார். பயங்கரவாதத்தின் பிடியிலுள்ள பாகிஸ்தானின் தற்போதைய நிலைக்கு அதன் கர்வமே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மற்ற நாடுகளின் நிலத்திற்கு ஆசைப்படும் பாகிஸ்தான் உலக அரங்கில் எதிர்க்கப்பட வேண்டும் என்றும் தனது செயல்களுக்காக பாகிஸ்தான் நிச்சயம் தண்டனை அடைந்தே தீரும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலிருந்த இந்திய பகுதியை விடுவிப்பது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சுதந்திரம் மற்றும் தன்னாட்சி அதிகாரத்திற்காக நூற்றாண்டு காலமாக போராடி வருவதாக பலஸ்தீனத்துடன் ஜம்மு காஷ்மீரை ஒப்பிட்டு பாகிஸ்தான் பிரதமர் பேசியதற்கே ஜெய்சங்கர் தனது பேச்சின் மூலம் கண்டனத்தை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.